அவர் இதுலயே நான் உங்க வீடு அலர்ட் பண்றேன், பத்து லட்சம் லஞ்சம் கேக்குறாங்க, கொடுத்தாதான் கொடுப்பேன், நீ எல்லாம் வீட்டுக்கு ஆசைப்படலாமான்னு கேக்குறாங்க. அவங்க கட்சிக்காரங்களே எங்களை கேக்குறாங்க, நீ எல்லாம் சொந்த வீட்டுக்கு ஆசைப்படலாமா? அதே நான் கேக்குறேன், அவங்களாம் ஓட்டுக்கு ஆசைப்படலாமா, பிச்சை எடுக்கலாமா வீட்டு வீட்டுக்கு வந்து சொல்லுங்க. இல்லாதப்பட்டவங்க இருக்கப்பட்டவங்க இருக்காங்கல்ல, கூலி வேலை செய்யறவங்க கிட்ட பத்து லட்சம் எப்படி வரும்? அதுதான் நான் ஈஸி கட்சிக்காரங்களே என்ன கேக்குறாங்க, அந்த கேள்வி கேக்குறாங்க. வந்து ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் அந்த லெட்டருக்கு என்ன பதில் தெரியல. வருமான சர்டிஃபிகேட்டுக்கு இல்லையா மூன்றரை லட்சம் ரெடி பண்ணி எடுத்துன்னு வான்றாங்க. நான் பேப்பர் போட்டு சம்பாதிக்கிறேன், முந்நூறு ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. நான் எப்படி தம்பி மூன்றரை லட்சம் ரெடி பண்ணுவேன்? நீங்களே சொல்லுங்க.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மு க ஸ்டாலின் இது வரைக்கும் ஒன்றும் செஞ்சது இல்லை, வெள்ள நிவாரணம் கொடுக்கல, எங்களுக்கெல்லாம் எதுவும் ஆயிரம் ரூபாய் வரல, எதுவுமே செய்யல.
ஏன் அப்படி சொல்ற? நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஃப்ரீ பஸ்
எனக்கு கவர்மெண்ட்ல மூணு லட்சம் ரூபாய் இடம் வந்திருக்கு, மூன்றரை லட்சம் கேட்குறாங்க என்ன. இல்லை பத்து லட்சம் எடுத்துன்னு வா அப்பதான் வீடு கொடுப்பேன்றாங்க. இல்லாதப்பட்டவங்க போய் என்னை பார்த்தா பத்து லட்சம் கொடுக்குற மாதிரி இருக்கா? இந்த பேர் பேப்பர் போட்டு கூலி வேலை பார்க்குறேன், என்னால் வாடகை கட்ட முடியல, அவர் வந்தால் நல்லா செய்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. நாங்கெல்லாம் சந்தோஷமா இல்லைப்பா.